ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுதலை செய்க எரிக் சொல்ஹெய்ம் வலியுறுத்து. ரணிலை முன்னரே கைது செய்திருக்க வேண்டும், இது சிறிய பிரச்சினைதான் என்கின்றார் பிமல் ரத்நாயக்க. செம்மணி மனித புதைகுழியில் இன்று முதல் மூன்றாம் கட்ட அகழ்வு நடவடிக்கை ஆரம்பம். செம்மணி புதைகுழி விவகாரம், தமிழ் கட்சிகள் யாழில் இன்று முக்கிய சந்திப்பு. நாடு முழுவதும் வைத்தியர்கள் இன்று படிப்புறக்கணிப்பு. ரஷ்ய அணுமின் நிலையத்தை குறிவைத்து உக்ரைன் ஆளில்லா விமான தாக்குதல். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தகுதியற்றவை, தயவு செய்து அவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இவ்வாறு நோர்வேயின் இலங்கையின் சமாதானத்துவத்துக்கான முன்னாள் விசேட தூதுவரான எரிக் சொல்ஹெய்ம் கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் தனது எக்ஸ் தள பதிவிலே இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை தெற்காசிய மற்றும் உலகெங்கிலும் பல உள்ள தலைவர்களுடன் நானும் இணைகின்றேன். தயவு செய்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். விளக்கமறியலின் போது ரணிலின் உடல்நிலை குறித்து நாம் அனைவரும் கவலைப்படுகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடு பொருளாதார அரசியல் குழப்பம் அடைந்த போது இலங்கையை காப்பாற்ற எழுந்து நின்ற தலைவர் ரணில் விக்ரமசிங்க. ரணிலுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் தகுதியற்றவை. அவை உண்மையாக இருந்தாலும் ஐரோப்பாவில் அவற்றை குற்றமாகவே அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத நடத்தையாகவும் கொண்டிருக்கின்றது. ஊழலுக்கு எதிரான இலங்கை அரசின் பிரச்சாரத்துக்கு நான் முழு ஆதரவை வழங்குகின்றேன். ஆனால் தயவு செய்து உண்மையான பிரச்சினைகளில் கவனம் செலுத்துங்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜூலை கலவரம், யாழ் நூலக எரிப்பு, பட்டளத்தை வதை முகாம் போன்ற சம்பவங்கள் இடம்பெற்ற காலப்பகுதியிலே கைது செய்யப்பட்டிருக்க வேண்டும். சட்டம் அனைவருக்கும் சமமானது என நெடுஞ்சாலைகள் மற்றும் கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். வவுனியா மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்கவின் கைது நடவடிக்கையானது ஒரு அரசாங்க பழிவாங்கல் அல்ல. நாட்டு மக்கள் எமக்கு வழங்கிய ஆணைக்குழு அமைய நாங்கள் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என அடிப்படையிலேயே அது இடம்பெற்றது. இதுவரை காலமும் இந்த நாட்டில் சாதாரண மக்களுக்கு மாத்திரமே சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. ஆனால் எமது ஆட்சியாளர் யார், எவர், என்ன தராதரம் பாராது அனைவருக்கும் சமமான வகையில் சட்டம் அமல்படுத்தப்படுகின்றது. தற்போது இதற்கு எதிர்ப்பினை தெரிவிக்கும் வகையில் குப்பைகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்துள்ளன. ஆனால் அவர்களால் அரசாங்கத்தை ஒன்றும் செய்ய முடியாது. தேர்தலில் நின்று வெற்றி பெற முடியாதவர்கள், மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர்களே ஒன்று சேர்ந்துள்ளனர். மைத்ரி, நிமால் ஸ்ரீபாலடி சில்வா, மனோ கணேசன் இவர்கள் எல்லாம் நிராகரிக்கப்பட்டவர்கள். இவர்கள் ஒன்று சேர்ந்து குத்துவதால் எதுவும் நடந்துவிடாது. ரணிலின் காலத்திலேயே யாழ் நூலகம் எரியூட்டப்பட்டது. கருப்பு ஜூலை கலவரம் இடம்பெற்றது. அந்த கலவரத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் வவுனியா, செட்டிக்குளம், வாரிக்குட்டியூர் பகுதிகளில் இடம்பெயர்ந்திருந்தார்கள். அத்துடன் பட்டலந்தை அறிக்கை தொடர்பாக அனைவருக்கும் தெரியும். அதற்கு ரணில் விக்ரமசிங்க பதில் சொல்ல வேண்டும். எனவே அந்த கால பகுதியில் தான் இவரை கைது செய்திருக்க வேண்டும். இது சின்ன விடயம்தான். ஆனால் எதிர்காலத்தில் மத்திய வங்கியில் இடம்பெற்ற பிணைமுறை ஊழல் தொடர்பாக மீண்டும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும். அத்துடன் ஊழல்வாதிகள், அரச பணத்தை மோசடி செய்தவர்கள் மீது தொடர்ச்சியாக சட்டம் பாயும். போலீசார் சுதந்திரமான வகையில் தங்களது கடமைகளை செய்வதற்கான சூழல் தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளது. நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் போலீசாருக்கு எந்தவிதமான அழுத்தங்களையும் வழங்கவில்லை.
ஜனாதிபதிக்கும் சாதாரண மக்களுக்கும் இலங்கையில் நீதி ஒன்றுதான் என்பதை மக்கள் உணர்ந்துள்ளனர் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஜனநாயகத்தை கொடி அரசு முயற்சிப்பதாக எதிர்க்கட்சிகள் தெரிவிக்கின்றனர். அது தொடர்பாக உங்களுடைய
உண்மையிலே தேசிய மக்கள் சக்தியானது தேசிய மக்கள் சக்தி அதனுடைய கொள்கை அடிப்படையிலேயே தேர்தல்களிலே தேர்தல் பிரச்சார மேடைகளிலே மட்டுமல்லாமல் எங்களது தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயே முக்கியமான விடயம் இருக்கின்றது, ஊழல் மோசடிகளுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்ற வகையில். அந்த வகையிலே நாங்கள் தொடர்ச்சியாக அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே ஜனாதிபதி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களும் அவர் செய்த ஊழலுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறாரே ஒழிய இதிலே எந்தவித அரசியல் பின்னணிகளோ அரசியல் பழிவாங்கல்களோ கிடையாது. சாதாரணமாக ஜனாதிபதிக்கு சாதாரண மக்களுக்கும் இலங்கையிலே ஒரு நீதிதான். இலங்கையிலே அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற தண்டனைகளும் ஒரே தண்டனைகள் தான். ஜனாதிபதி என்பதற்காக அவருக்கு வேறு விதமான தண்டனைகளோ அல்ல வேறு விதமான சலுகைகளோ வழங்கப்படவில்லை. அந்த வகையிலே நீதியான வகையிலே விசாரணைகள் இடம்பெற்று சாட்சியங்களுடன் ஒப்புதல் செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இந்த கைதானது நாட்டு மக்களுக்கு ஒரு செய்தியை கூறுகின்றது என்னவென்று சொன்னால், இந்த எமது தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்திலே யார் ஊழல் மோசடிகளில் ஈடுபடுகிறார்களோ அவர்கள் எந்தவித தராதரமும் பார்க்கப்படாமல் நிச்சயமாக தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள், நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்பதற்கு இந்த கைது ஒரு உதா உதாரணமாக கொள்ளலாம்.
செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கிய நிலையில் கடந்த ஆறாம் தேதி வரையில் முப்பத்தி இரண்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. இதன் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் இன்றைய தினம் திங்கட்கிழமை முன்னெடுக்கப்படவுள்ளன. அதேவேளை கடந்த ஆறாம் தேதி வரையில் மொத்தமாக நாற்பத்தி ஒரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நூற்றி முப்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் கடந்த பதினான்காம் தேதி யாழ் நீதவான் நீதிமன்றில் செம்மணி புதைகுழி விசாரணைகளின் போது தற்போது அகழ்வு நடைபெறும் பகுதிகளை சூழவுள்ள பகுதிகளிலும் புதைகுழிகள் இருக்கலாம் என வலுவான சந்தேகம் உள்ளமையால் மேலும் எட்டு வார கால பகுதி தேவைப்படுவதாக சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவனால் மன்றில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டதை அடுத்து அதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள மன்று கட்டளையிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் தமிழ் கட்சிகள் யாழ்ப்பாணத்தில் இன்று திங்கட்கிழமை ஒன்று கூடி பேசவுள்ளன என தெரிய வருகின்றது. ஐநா மனித உரிமைகள் கூட்டத்தொடர் நடைபெறவுள்ள நிலையில் செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் தமிழ் கட்சிகள் கூட்டாகவும் அதே நேரம் தனித்தனியாகவும் பல்வேறு சந்திப்புகளை மேற்கொண்டுள்ளதுடன் பல்வேறு தீர்மானங்களையும் எடுத்திருக்கின்றன. இவ்வாறான நிலையில் யாழ் நகரில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இன்று காலை தமிழ் கட்சிகள் பலவும் மீண்டும் ஒன்று கூடவுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயகத்தை தமிழ் தேசிய கூட்டணியின் ஏற்பாட்டில் அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகளின் இணைத் தலைவர்களும் அதேபோன்று ஏனைய சில கட்சிகளின் தலைவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்துரையாடியுள்ளனர் என தெரிய வருகின்றது. இந்த சந்திப்பின் முடிவில் தமிழ் கட்சிகள் இணைந்து இன்று மதியம் விசேட ஊடக சந்திப்பொன்றையும் நடத்தவுள்ளன. தமிழின அழிப்பிற்கான சர்வதேச நீதியை கோரும் மக்கள் கையெழுத்து போராட்டம் இரண்டாவது நாளாகவும் நேற்றைய தினம் தொடர்ந்தது. சர்வதேச நீதி கோரும் போராட்டமான நீதியின் ஓலம் எனும் துணைப்பொருளுடனான பொதுமக்கள் கையெழுத்தை சேகரிக்கும் போராட்டம் நேற்று முன்தினம் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமெங்கும் எட்டு மாவட்டங்களில் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை மாநகர சபை மத்தியில் ஸ்ரீ அம்பலத்தடி பிள்ளையார் ஆலயம் முன்பாக இந்த கையெழுத்து சேகரிக்கும் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது நாளாக மக்கள் கையெழுத்து போராட்டம் நேற்று நாவிதன்வெளி பிரதேசத்தில் முன்னெடுக்கப்பட்டது. கையெழுத்து சேகரிக்கும் பணியில் பலர் ஆர்வத்துடன் வந்து தமது ஆதரவுகளை வழங்கி தமது கையொப்பங்களையும் இட்டதுடன் அங்கு கலந்து கொண்ட இந்து சமய குரு தனது கருத்துக்களையும் ஊடகங்களுக்கு பகிர்ந்து கொண்டார். நேற்றைய நிகழ்வில் அதனை ஒருங்கமைத்திருந்த மனித உரிமைகள் செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன் மற்றும் சில சிவில் சமூக செயற்பாட்டாளர் காந்தன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமையோடு பொதுமக்கள் இளைஞரிடமும் இக்கையெழுத்து போராட்டத்தின் நோக்கம் பற்றியும் தமது மக்கள் எதிர்நோக்கிய இன்னல்கள் பாதிப்புகள் பற்றியும் அதற்காக தாம் கோரும் சர்வதேச நீதி தொடர்பிலும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலினால் உணரக்கூடிய வெப்பநிலை கவனம் செலுத்தக்கூடிய மட்டத்தில் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு ஆகிய மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் அம்பாறை ஆகிய மாவட்டங்களிலும் இந்த நிலைமை காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் முன்னறிவு பிரிவினர் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் முன்னறிவிப்பு பிரிவினர் பணிப்பாளர் மெரில் மெண்டிஸ் தெரிவித்துள்ளார். இந்த பகுதிகளில் வெப்பநிலை முப்பத்தொன்பது முதல் நாற்பத்தைந்து செல்சியஸுக்கு இடையே பதிவாகும் என கூறப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் இன்று திங்கட்கிழமை காலை எட்டு மணி முதல் வைத்தியர்கள் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடவுள்ளனர். வைத்தியர்கள் இடமாற்ற செயல்முறை தொடர்பான பிரச்சினைகள் உட்பட பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த பணிப்புறக்கணிப்பு அரசு வைத்திய அதிகாரி சங்கம் அழைப்பு விடுத்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டிய போது பிடிக்கப்பட்டு நீதிமன்றங்களினால் விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்களின் பதினான்கு படகுகளின் உரிமையாளர்கள் தங்கள் படகுகளை பார்வையிட கடல் வழியாக இன்று யாழ்ப்பாணம் வருகை தருகின்றனர். இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டிய குற்றத்தின் நூற்றிற்கும் மேற்பட்ட படகுகள் கடற்படையினரால் பிடிக்கப்பட்டு எண்பத்தொன்பது படகுகள் அரச உடைமையாக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பதினான்கு படகுகளை விடுவிக்க நீதிமன்றங்கள் உத்தரவிட்டுள்ளன. எஞ்சிய படகுகளின் வழக்குகள் நிலுவையில் உள்ளது. நீதிமன்றங்களினால் விடுவிக்கப்பட்ட படகு உரிமையாளர்கள் பதினான்கு பேரும் இன்றைய தினம் தனியான படகில் யாழ்ப்பாணம் வருகை தந்து தமது படகுகளை பார்வையிடவுள்ளனர். ராமேஸ்வரம் பகுதியில் இருந்து வருகை தரும் விசை படகு உரிமையாளர்கள் தங்கள் படகுகள் திருத்தம் செய்யும் நிலையில் உள்ளனவா அல்லது கட்டியிழுத்துச் செல்ல முடியுமா என்பது தொடர்பில் பரிசீலிக்க உள்ளனர். யாழ்ப்பாணம் வருகை தரும் தமிழக மீனவர்கள் இன்றும் நாளையும் தங்கியிருப்பது படகுகளை பரிசீலித்து நாளை மீண்டும் ராமேஸ்வரம் திரும்பி நீதிமன்றங்களால் விடுவிக்கப்பட்ட பதினான்கு படகுகளில் நல்ல நிலையில் உள்ள படகுகளை தமிழகம் எடுத்துச் செல்வதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. யாழ் வடமராட்சி கிழக்கு ஆழியவளை அருணோதாய விளையாட்டுக் கழகத்தினர் கரப்பந்தாட்ட மைதானத்தின் திறப்பு விழா நேற்றைய தினம் மாலை ஆறு மணியளவில் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வானது விநாயகமூர்த்தி நினைவாக திரு திருமதி ஆனந்தராசா ஜெயந்தாவின் பூரண நிதி பங்களிப்பில் மிக பிரம்மாண்டமாக இடம்பெற்றது. இந்நிகழ்வின் அதிதிகளாக பருத்தித்துறை பிரதேச சபையின் தவிசாளர் ஜுகதீஸ் மற்றும் ஆழியவளை கிராம உத்தியோகத்தர் திருமதி சரிதாஸ் ராதிகா மற்றும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் பிரதாப் மற்றும் ஆழியவளை கிராமத்தில் இருக்கும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் நிதி பங்களிப்பாளர்களின் உறவினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். வருடந்தோறும் ஆலியவளை அருணோதய விளையாட்டுக் கழகம் நடத்தும் மாபெரும் கரப்பந்தாட்ட சுற்று போட்டியின் இந்த வருடத்திற்கான சுற்றுப் போட்டியும் இன்றைய தினம் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேற்கு ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியைச் சேர்ந்த அணுமின் நிலையத்தை குறிவைத்து உக்ரைனியா ஆளில்லா விமானம் ஒன்றை மேற்கொண்ட தாக்குதலில் தீப்பரவல் ஏற்பட்டதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்தது. எவ்வாறாயினும் ஆளில்லா விமானம் பின்னர் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்யா குறிப்பிட்டுள்ளது. சுட்டு வீழ்த்தப்பட்ட ஆளில்லா விமானம் அணுமின் நிலையத்தின் மின்மாற்றியை சேதப்படுத்தியுள்ள போதிலும் அணு கதிர்வீச்சு அபாயம் தவிர்க்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச அணுசக்தி நடைமுறைக்கு அமைய அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த நடைமுறையை இரண்டு தரப்பினரும் பல முறை மீறி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் தாக்குதலை மேற்கொண்ட உக்ரைன் தனது சுதந்திர தினத்தை கொண்டாடியது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு சோவியத் ஒன்றியத்திடமிருந்து உக்ரைன் நேற்றைய தினத்திலே சுதந்திரத்தை பெற்றது. இந்த நிலையில் உக்ரைனின் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இங்கிலாந்தின் பிரதான வீதிகள் உக்ரைன் கொடிகள் பறக்கவிடப்பட்டுள்ளன. உக்ரைனிய மக்களின் சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்திற்கான இன்றைய நாளில் உக்ரைனுக்கு தனது ஆதரவினை வழங்குவதாக இங்கிலாந்தின் பாதுகாப்பு செயலாளர் ஜான் ஹூலி தெரிவித்துள்ளார். அத்துடன் இங்கிலாந்து ராணுவத்தினர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதி வரை உக்ரைனிய ராணுவத்திற்கு பயிற்சிகள் வழங்குவார்கள் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பருத்தித்துறை நகரின் வளர்ச்சிக்கு தடையாக காணப்படும் ராணுவ முகாம்களை அகற்ற வலியுறுத்தி இன்று திங்கட்கிழமை பருத்தித்துறை துறைமுகத்திலிருந்து கவனஈர்ப்பு போராட்டம் மற்றும் பேரணி ஒன்று முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவாக பருத்தித்துறை மரக்கறி சந்தை வியாபாரிகள் இன்று வியாபார நடவடிக்கையினை நிறுத்துவதென தீர்மானித்துள்ளனர். பருத்தித்துறை நகர் பகுதி வர்த்தகர்களும் இன்று காலையில் கடைகளை மூடி ஆதரவு வழங்கவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் ஏமான் முழுவதும் முப்பதிற்கும் மேற்பட்ட வான்வழி தாக்குதல்கள் நடத்தி வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மின் உற்பத்தி நிலையங்கள், ஜனாதிபதி மாளிகை உள்ளிட்ட பகுதிகள் இலக்கு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் பரவலான சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நைஜீரியா பாதுகாப்பு படையினரின் தொடர் வான்வெளி தாக்குதலில் முப்பத்தைந்து ஜிகாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். கேமரூன் எல்லைக்கு அருகே நடந்த வான்வெளி தாக்குதலில் இந்த இறப்புகள் நிகழ்ந்துள்ளது என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நைஜீரியா மீது ஜிகாதிகள் திட்டமிட்ட தாக்குதலை நடத்த இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த சில மாதங்களில் நைஜீரியா பாதுகாப்பு படையினரின் தாக்குதலில் சுமார் எண்ணூறு போராளிகள் கொல்லப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.